அனைவருக்கும் வணக்கம். தற்பொழுது தமிழகத்தில் கனமழை எச்சரிக்கை விட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழகத்தில் 4 நாட்களுக்கு தொடர் கனமழை, எந்தெந்த மாவட்டங்களுக்கு மிதமாக கனமழையும் அதிகமான கனமழையும் பெய்ய போகுது அப்படின்ட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. முக்கியமான ஒரு விஷயம், வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்போ தான் நான் சொல்கிற தகவல் உங்களுக்கு வந்து முழுமையாக சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை காணப்படும் சொல்லியிருக்காங்க. தெற்கு கடலோர ஆந்திர பிரதேசத்திலிருந்து கடலோர தமிழகம் வழியாக வடக்கு இலங்கை வரை ஒரு வளிமண்டல கிழக்கு சுழற்சி நிலவும் சொல்லியிருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், ஈரோடு மற்றும் சேலம் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது சொல்லியிருக்காங்க. அதே போல் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா நகரின் ஒரு சில இடங்களில் இடிமின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான கனமழை பெய்யலாம்னு சொல்லியிருக்காங்க. அதன்படி தமிழகத்தில் பரவலாக பெய்து வருகிறது மழை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா காலை 10 மணி வரை 12 மாவட்டங்கள் லேசான முதல் மிதமான கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக தெரிவித்துள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், ஈரோடு, சேலம், தருமபுரி, திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, மயிலாடுதுறை, நாகை, தஞ்சாவூர் ஆகிய மாவட்டங்களிலும் புதுவை மற்றும் காரைக்காலிலும் இன்று காலை 10 மணி வரை மழை பெய்யலாம் எனவும் கூறப்பட்டிருக்காங்க. இது போல மழை பற்றி துல்லியமாக செய்திகளை தெரிந்து கொள்ள நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.